தமிழ்நாடே ரெட் கார்டு, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் விக்கா ஃபேன்ஸோடைய உலகம் எங்கே தெரியுமா? இங்கே தான் இருக்குது. ஹலோ வீவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நீங்கள் பார்த்துட்டீங்களா? நானும் தேடி பார்த்துட்டேன். எஸ், நம்மளுடைய சுவாமியோட பதிவுக்கு எல்பி ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சல்யூட்டும் ஒரு ஃபயர் மோடும் கொடுத்துருந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 125 கமெண்ட்டுக்கு மேலே அவங்களுக்கு கமெண்ட் பண்ணாலும் அந்த 125க்குள்ளே ஒருத்தர் இருக்காருங்க. லக்ஷ்மி பிரியாவுக்கு மறுபடியும் டேக் பண்ணி ஒரு சல்யூட் போட்டு என்ன சொல்லணும்னா ஒரு ஸ்டைலிஷான கூலர் ஸ்டிக் போட்டிருக்காங்க. அவங்க ஆஃபீஸர்னு சொல்லி ஒரு சல்யூட்டும் ஃபயர் மோடும் கொடுத்தாங்க. இவங்க டேக் பண்ணிவிட்டு ஒரு சல்யூட்டும் என்ன சொல்கிறது கண்ணாடி போட்டு ஒரு மாஸ் ஸ்டிக்கரும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நாங்கள் இருக்கமே, நாங்கள் பார்த்துட்டிங்களா பார்த்துட்டிங்களான்னு கேட்டு என்னடா கமெண்ட் செக்ஷனில் பார்த்துட்டிங்களா ரிப்ளை அப்படின்னோடனே என்னவா இருக்கும் அப்படின்னு நானும் போய் ஆவலாக தான் பார்த்தேன். இருந்தாலும் ஹாப்பி தாங்க. பட் இருந்தாலும் உங்களுடைய அந்த வேர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய எக்ஸைட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல நமக்கு. இது வந்து விக்கா ஃபேன்ஸ்க்கு எவ்வளோ பெருசு அப்படிங்கிறது தெரியும். அவங்க கமெண்ட் பண்ணி லைக் பண்ணால் ஒரு ஃபேன்ஸ் வந்து எவ்வளோ உற்சாகம் அடைவாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இதுதான் முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா இந்த ஃபாலோயிங் வந்து சுவாமி வந்து 4 பேர்த்த வச்சுருக்கும் போது எல்லாரும் இது பண்ணாங்க. அது பர்சனலுங்க. உண்மையுமே சொல்லணும்னா ஒரு ஒரு செலிப்ரிட்டிஸ் 0 ஃபாலோயிங்கில் தான் வச்சுருப்பாங்க. அதுக்குன்னு ஃபாலோ பண்ணுறவங்களாம் சொல்லக்கூடாது. அது ஒவ்வொருத்தரோட ஸ்டைலு, எதுக்கு வம்பு அப்படிங்கிறது போதும் அப்படின்ட்டு இருக்கலாம். பட் ஆனால் எல்லோரும் எல்லாத்தையும் பார்ப்பாங்க, பிக்சர்ஸ்லாம் இருக்கும், அவங்களும் வாட்ஸ்அப்பில் பேசிக்குவாங்க. எல்லா செலிப்ரிட்டிஸுமே சொல்கிறேன். அதனால் அந்த எப்படா கேப் கிடைக்கும்ன்ட்டு கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. நிறையா பேர் அதை செஞ்சிட்ருக்காங்களே, அதனால் பர்சனலாகவே சொல்கிறேன். எனிவேஸ், இந்த இடத்துல வந்து ஒரு செம்ம ஹாப்பியான விஷயம். அந்த பக்கம் ரெட் கார்டு, எல்பி வேறு ஸ்டோரி இப்படின்ட்டு, இந்த பக்கம் கமாண்டு. எல்பி வந்து இன்றைக்கி உற்சாகப்படுத்திட்டாங்க, திருப்திங்க அப்படின்னு தான். ஆனால் உண்மையுமே தன் கூட நடிச்சிட்ருக்க கோஸ்டார்ஸ் அவங்கள வந்து எதிர்த்து 2 பேரும் குரல் கொடுத்துருக்காங்க இல்லையா, தாரு எல்பியும். பிக் பாஸோட நிறைய பேஜஸில் அவங்களுடைய பர்சனலான அவங்களுடைய அந்த ஸ்டோரி எடுத்து, அதாவது பர்சனலாக அஃபிஷியலாக தான் அவங்க போட்டிருக்காங்க. அந்த ஸ்டோரி எடுத்து ஃபயர் மோடு காமிச்சிட்டாங்க. நம்ம பிள்ளைங்கள ஒரு சிங்க பெண்ணே அப்படின்னு போட்டு பயங்கரமாக சாங்ஸ்லாம் கொடுத்து நிறைய பேஜஸ் இருக்குது. நீங்கள் பிக் பாஸ் எவ்வளோ பேஜஸ் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரில. ஸோ ஒரு வேறு மாதிரி செஞ்சிட்டாங்க. ஸோ அதுவே வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எப்போவுமே நான் சொல்கிறதான், பெண்களுக்குன்னா நம்ம குரல் கொடுப்போம். அங்கே ஒரு பொண்ணை வந்து எட்டி உதைக்கிறாங்க, நம்ம கேட்காம இருப்போமா? இங்கே ஒரு பொண்ணுங்க வந்து சப்போர்ட் பண்ணி பாராட்டுறாங்க, அதை பாராட்டாமல் இருப்போமா? எப்பவுமே நாங்கள் பெண்கள் பக்கம் தான். எனிவேஸ், நியாயமாக இருந்தால் ஆண்கள் பக்கமும் நிற்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.